Mayiladuthurai மாவட்டம் ஆறுபாதி புவி காப்பு அறக்கட்டளை சார்பில் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் ஆறுபாதி பகுதியில் புவிக்காப்பு அறக்கட்டளை சார்பில் பூமி வெப்பமயமாதலை தடுக்கும் வகையில் சுமார் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்காக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு புவிக்காப்பு அறக்கட்டளையில் பொதுமக்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அறக்கட்டளை நிறுவனர் இரணியன், ஆலோசகர் ராஜராஜன் தலைமையில் நடைபெற்றது. நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் சந்தனம், செம்மரம், மகாகனி, தேக்கு, மா, பலா, நெல்லி, கொய்யா உள்ளிட்ட பல்வேறு வகைகளான தரமுள்ள மரக்கன்றுகளை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மரக்கன்றுகளுக்கும் அதன் வளர்ச்சிக்கு தேவையான மண் வகைகளை பிரித்து அதில் இயற்கை உரமிட்டு மண்ணை புளிக்க செய்து பதமுள்ள மண் உரமான பிறகு மண்புழுக்களை இட்டு அதில் மரக்கன்றுகளை நட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் பூமி தற்போது உள்ள காலகட்டங்களில் பருவநிலை மாற்றங்களால் வெப்பமாகி பல்வேறு இன்னல்களுக்கு பொதுமக்கள் ஆளாகி வருகின்றனர். பிளாஸ்டிக் கழிவுகளை தெருக்களிலோ காடுகள் பகுதிகளிலோ கொட்ட வேண்டாம். ஒவ்வொருவரும் வீடுகளிலும் சமவெளியிலும் மரக்கன்றுகளை நட்டு மழை காடுகளை உருவாக்கி பூமி வெப்பமாவதை தடுக்க வேண்டும் என புவிக்காப்பு அறக்கட்டளையின் நிறுவனர் இரணியன் மரக்கன்றுகளை வழங்கி பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.